Everyone, welcome back to Soundarya Job Information. இன்னைக்கு நம்ம ஷேர் பண்ண போகிற ஜாப் அப்படின்னு பார்க்கும்போது தமிழக அரசு ரிலீஸ் பண்ணியிருக்க ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணிகள். ஸோ நான் இன்டர்வியூ போஸ்ட். இந்த எக்ஸாமுக்கு நம்ம செலக்ட் ஆகிட்டோம்னா இன்டர்வியூ கிடையாது, டைரெக்டாக வந்து வெரிஃபிகேஷன் ஆஃப்டர் ஜாபில் ஜாயின் பண்ணிடலாம் அப்படின்றது தான் ஸ்பெசிஃபிக்காக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Combined technical service examination. So இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்கும்போது எல்லா டிகிரிக்கும் பேசிக்காக இருக்குது, டிகிரி, டிப்ளமோ, இன்ஜினியரிங் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஆல் கேண்டிடேட்ஸும் இதுக்கு வந்து Apply பண்ணுறோம், எலிஜிபிள் வந்து டிகிரி. ஸோ அதுக்கு ஆஃப்டர் பார்க்கும்போது அவங்க இந்த notification July twenty six release பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் வந்து ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி வரை நமக்கு டைம் இருக்குது, அதுக்குள்ளே நம்ம Apply பண்ணிடணும். ஸோ இதை பற்றின ஒவ்வொரு இன்ஃபர்மேஷனும் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஜாபை பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம Apply பண்ணும்போது சப்போஸ் ஏதாச்சும் மிஸ்டேக் கொடுத்துட்டோம்னா அந்த மிஸ்டேக்கை கரெக்ட் பண்ண ஆகஸ்ட் இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது அப்படின்னு சொல்லிட்டு மூணு டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த எக்ஸாம் பேசிக்காக வந்து இந்த ஜாப் பேசிக்காக வந்து ரெண்டு எக்ஸாம்ஸ் இருக்கும். ஒன்று வந்து ஃபர்ஸ்ட் எக்ஸாம், செகண்ட் எக்ஸாம் அப்படின்னு ஸ்ப்ளிட் பண்ணியிருப்பாங்க. ஒவ்வொரு எக்ஸாமும் ஒவ்வொரு டே நடக்கலாம், இல்லை காமனாக ஒன் டேலேயும் நடக்கலாம். ஸோ ரீசெண்டாக முனிசிபாலிட்டி எக்ஸாம்ஸ் எழுதிருந்தீங்கன்னா கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஸோ பேசிக்ஸ் எல்லாமே சேம் மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அதை இன்ஜினியருக்கு எப்படி வந்து கொடுத்துருந்தாங்களோ இதில் டிகிரி பேசிக்ஸாகவும் கொடுத்துருக்காங்க. ஸோ அது உங்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு சப்போர்ட்டிவாக தான் இருக்கும். ஸோ மொத்தம் ஐம்பத்தி மூணு வகையான போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ தமிழ் அண்டு English ரெண்டுமே பிடிஎஃப் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு எது கரெக்டாக இருக்கோ மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஸோ எக்ஸாம் வந்து இப்போ நம்ம Apply பண்ண ஆஃப்டர் எக்ஸாம் வந்து அக்டோபர் மந்த் வரப்போகிறது அப்படின்றத ஷுவராக சொல்லியிருக்காங்க. அக்டோபர் பதினாலுன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பட் டைமிங் வந்து அப்கமிங்கில் சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு ஆஃப்டர் வந்து பொசிஷன், அந்த பொசிஷனோட கோட் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப்க்கு நம்ம Apply பண்ணும்போது first one time password create பண்ணணும். அதுக்கு ஆஃப்டர் தான் வந்து நம்ம Apply பண்ண முடியும். இது தமிழக அரசு வேலை வாய்ப்பு அப்படின்றனால அவங்க கொடுத்துருக்க அஃபிஷியலான website W W W dot T N P C dot government dot in. So அந்த வெப்சைட்டில் மட்டும்தான் நம்ம Apply பண்ண முடியும். ஸோ ஐம்பத்தி மூணு வகையான போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நேம் எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து அசிஸ்டன்ட் இன்ஜினியரிங் சிவில். ஸோ இவங்க வந்து ஒர்க் பண்ண போகிறது ஹவுசிங் கார்பரேஷன் ரிலேட்டட். ஸோ அதனால வந்து அது ரிலேட்டடாக தான் வந்து டிகிரி எடுப்பாங்க. அதாவது பேசிக்காக வந்து அக்ரிகல்ச்சர் படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்த வேக்கண்ட் வந்து அஞ்சு இருக்குது. அதுக்கு ஆஃப்டர் வந்து அசிஸ்டன்ட் இன்ஜினியரிங் சிவில். இவங்களோட ஒர்க்கிங் ப்ராசஸ் அப்படின்னு பார்க்கும்போது சென்னை மெட்ரோபொலியன் வேக்கண்ட் மட்டும் ஒன்று தான் இருக்குது. அதுக்கடுத்து அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸ் எக்ஸிக்யூட்டிவ், இவங்க வந்து அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடாக பார்ப்பாங்க. முப்பத்தி ரெண்டு வேக்கண்ட் இருக்குது. அதுக்கு ஆஃப்டர் அக்ரிகல்ச்சர் பிளானிங். ஸோ இவங்க வந்து டவுன் அண்டு கண்ட்ரி பிளானிங் ரிலேட்டடாக பார்ப்பாங்க. வேக்கண்ட் மூணு இருக்குது. அக்ரிகல்ச்சர் இண்டஸ்ட்ரியல். ஸோ இவங்க வந்து இண்டஸ்ட்ரியல் அண்டு சேஃப்டியை பற்றி ரிலேட்டடாக ஒர்க் பண்ணுவாங்க. மொத்தம் நாலு வேக்கண்ட் இருக்குது. அதுக்கடுத்து அசிஸ்டன்ட் இன்ஜினியரிங் சிவில், இவங்க வந்து வாட்டர் ரிசோர்ஸ் பற்றி ஒர்க் ரிலேட்டடாக ஜாயின் பண்ணுவாங்க. போஸ்டிங் வந்து நூற்றி பதினஞ்சு வேக்கன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்க ஷேர் பண்ணியிருக்க ஐம்பத்தி மூணு போஸ்ட்டில் ஹை போஸ்டிங் வேக்கன்சி அப்படின்னு பார்க்கும்போது assistant engineering civil water resource, so மொத்தம் நூற்றி பதினஞ்சு காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயே அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க எஸ்சிக்கு இவ்வளோ, எஸ்டிக்கு இவ்வளோ, பிஇசிக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நோட்டிஃபிகேஷனை ஒன் டைம் ரீட் பண்ணிக்கோங்க. அதுக்கு after assistant engineering civil, so இவங்க ஒர்க் பண்ண போகிறது பப்ளிக் ஒர்க்கராக மொத்தம் நாற்பத்தஞ்சு வேக்கண்ட் இருக்குது. அதுக்கடுத்து அசிஸ்டன்ட் இன்ஜினியரிங், இவங்க வந்து ஹைவே ரிலேட்டடாக ஒர்க் பண்ணுவாங்க, மொத்தம் மூணு வேக்கண்ட் இருக்குது. அதுக்கு after assistant engineering electrical, so இவங்க பப்ளிக் ஒர்க்கராக ஒர்க் பண்ணாங்க, மொத்தம் அறுபத்தி ஏழு வேக்கன்ஸ் இருக்குது. அசிஸ்டன்ட் இன்ஜினியரிங் எலக்ட்ரிக்கல், இவங்க வந்து ஹிந்து ரிலேஷனை மெயின்டைன் பண்ணி ஒர்க் பண்ணுவாங்க, மொத்தம் பதிமூணு வேக்கண்ட் இருக்குது. அதுக்கு after assistant engineering industrial, so இவங்க இண்டஸ்ட்ரியல்ஸ் அண்டு காமன்ஸை பேஸ் பண்ணி ஒர்க் பண்ணுவாங்க, பொசிஷன் மொத்தம் ஒன்று இருக்குது. அசிஸ்டன்ட் ஜியாலஜிஸ்ட், இவங்க வந்து அக்ரிகல்ச்சரை பேஸ் பண்ணி ஒர்க் பண்ணுவாங்க, வேக்கண்ட் மொத்தம் ஒன்று. அசிஸ்டன்ட் ஜியாலஜிஸ்ட் சேம், பட் இவங்க வந்து வாட்டர் ரிசோர்ஸை பேஸ் பண்ணி ஒர்க் பண்ணுவாங்க, மொத்தம் பதினாலு வேக்கண்ட் இருக்குது. அசிஸ்டன்ட் ஜியாலஜிஸ்டில் இந்த கேட்டகரி பார்க்கும்போது ஜியாலி அண்டு மின்னிங் அப்படின்ற ஒர்க்கிங் ப்ராசஸ் இவங்க பண்ணுவாங்க, மொத்தம் அஞ்சு வேக்கண்ட் இருக்குது. அதுக்கு ஆஃப்டர் அசிஸ்டன்ட் இன்ஜினியரிங் வந்து ரூரல் டெவலப்மெண்ட்டில் ரிலேட்டடாக ஒர்க் பண்ணுவாங்க, வேக்கண்ட் மொத்தம் பதினெட்டு இருக்குது. அடுத்தது கெமிஸ்ட், இவங்க வந்து இண்டஸ்ட்ரி பேஸ் பண்ணி ஒர்க் பண்ணுவாங்க, மொத்த வேக்கண்ட்டு ஒன்று. ட்ரக்ஸ் இன்ஸ்பெக்டர், இவங்க வந்து கண்ட்ரோல் அட்மின்குள்ளே ஒர்க் பண்ணுவாங்க, பொசிஷன் வந்து அஞ்சு இருக்குது. ஜூனியர் ஆர்கிடெக்சர், இவங்க பப்ளிக் ஒர்க்கராக ஒர்க் பண்ணுவாங்க, பொசிஷன் மொத்தம் அஞ்சு இருக்குது. ஜூனியர் ஃபினான்ஸ், இவங்க வந்து தமிழ்நாடு அர்பன் ஃபினான்ஸ் ரிலேட்டடாக ஒர்க் பண்ணுவாங்க, பொசிஷன் மொத்தம் நாலு. இந்த பதினெட்டு பத்தொம்போதாவது பொசிஷன் பார்க்கும்போது இன்ஜினியரிங் ரிலேட்டடாக கொடுத்துருக்காங்க, இன்ஜினியரிங்க்கே மொத்தம் ஒம்பது வேக்கன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. பொசிஷனில் குவாடரேட் இதை வந்து ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணி பதினஞ்சு வேக்கன்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஆஃப்டர் வந்து அசிஸ்டன்ட் எவாலுவேஷன் ரிலேட்டடாக ஒர்க் பண்ணுவாங்க, மொத்தம் அஞ்சு வேக்கண்ட் இருக்குது. ஆஃப்டர் இன்ஜினியரிங் போர்ஷனுக்கு மொத்தம் பத்து வேக்கண்ட் இருக்குது. அசிஸ்டன்ட் இன்ஜினியரிங் சிவில், இவங்க தமிழ்நாடு ஸ்மால் இண்டஸ்ட்ரீஸ் ரிலேட்டடாக ஒர்க் பண்ணுவாங்க, அஞ்சு வேக்கண்ட் இருக்குது. அதுக்கடுத்து assistant manager, so working processing பார்க்கும்போது மொத்தம் பதினஞ்சு காலி பணியிடங்கள் இருக்குது. அசிஸ்டன்ட் இன்ஜினியரிங் சிவில், இவங்க வந்து ஸ்டேட் இண்டஸ்ட்ரீஸை மெயின் பண்ணி ஒர்க் பண்ணுவாங்க, மொத்தம் பதினாலு வேக்கண்ட் இருக்குது. அதுக்கடுத்து ஜூனியர் அனலிசஸ், இவங்க வந்து ட்ரக்ஸ் ரிலேட்டடாக ஒர்க் பண்ணுவாங்க, அஞ்சு வேக்கன்ஸ் இருக்குது. அதுக்கடுத்து அப்படின்னு பார்க்கும்போது மூணு வேக்கண்ட் இருக்குது. அதுக்கடுத்து லைப்ரரியன் மீன் பண்ணி மூணு வே மூணு கேட்டகரிஸ் கொடுத்துருக்காங்க, மொத்த வேக்கண்ட் வந்து ஏழு. டெக்னிக்கல் எக்ஸிக்யூட்டிவ் மெக்கானிக்கலில் தமிழ்நாடு சிமெண்ட் ட்ரேடாக ஒர்க் பண்ணுவாங்க, பதிமூணு வேக்கண்ட் இருக்குது. அதுக்கடுத்து எக்ஸிக்யூட்டிவ் சர்வே, எக்ஸிக்யூட்டிவ் ஜியாலிஸ்ட் பிரிச்சுட்டு இவங்களும் வந்து சிமெண்ட் ப்ராசஸிங் பண்ணி தான் ஒர்க் பண்ணுவாங்க, மொத்தம் ரெண்டு பிளேசஸ் இருக்குது. அதுக்கடுத்து டெபுட்டி மேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு மில்க் ப்ரொடியூசர் அப்படின்ற கேட்டகரியில் ஒர்க் பண்ணுவாங்க, Qualifications ரெண்டு. அதுக்கடுத்து டெபுட்டி மேனேஜர், இவங்களும் மில்க் ப்ரொடியூஸ் பண்ணி இருபத்தி மூணு வேக்கன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து டெக்னிக்கல் ஆஃபீஸர், இது வந்து தமிழ்நாடு இண்டஸ்ட்ரீஸ்ல, ஸோ மொத்தம் ஒரு வேக்கன்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து foreman, so fish and fisher மேனை maintain பண்ணி ஒரு வேக்கன்ட் கொடுத்துருக்காங்க.
அதுக்கடுத்து ஜூனியர் கெமிஸ்ட்ரிஸ், இவங்க வந்து காமர்ஸ் ரிலேட்டடாக ஒர்க் பண்ணுவாங்க, ஆறு வேக்கண்ட் இருக்குது. அதுக்கடுத்து டிபார்ட்மெண்ட், இவங்க வந்து ஒர்க் ரிலேட்டட் பார்க்கும்போது மில்க் சப்ளை. அதுக்கடுத்து டிபார்ட்மெண்ட், ஸோ இவங்க வந்து மில்க் ரிலேட்டடாக வந்து ஒர்க் பண்ணுவாங்க, பன்னெண்டு வேக்கண்ட் இருக்குது. அடுத்து வந்து ரெண்டு ஜாப்ஸ் பார்க்கும்போது தமிழ்நாடு சிமெண்ட் கோஆப்ரேஷன், அது ரிலேட்டடாக ஆறு பிளேசஸ் கொடுத்துருக்காங்க. அசிஸ்டன்ட் ஆஃபீஸர் டூரிசம் அப்படின்லாம் வந்து டிவைட் பண்ணி ஆறு இருபத்தி மூணு வேக்கன்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஆஃப்டர் கெமிஸ்ட்ரிஸ் வந்து சேஃப்டி ஹெல்த் அப்படின்ற டிபார்ட்மெண்ட்டில் ஒரு வேக்கன்ட் கொடுத்துருக்காங்க. பிளாக் ஹெல்த் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமிலி ரிலேட்டடாக ஒர்க் பண்ணுவாங்க, ஐம்பத்தாறு வேக்கன்ஸ் இருக்குது. அதுக்கு ஆஃப்டர் ஸ்டோ ஸ்டோர் கீப்பர் வேக்கண்ட் மொத்தம் ஒன்று, assistant warehouse manage junior. So மொத்த வேக்கண்ட் வந்து எழுபத்தி மூணு. இவங்க தமிழ்நாடு வேர் ஹவுசிங் கார்பரேஷன் ரிலேட்டடாக ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் அவங்களோட working and posting qualification. So நூற்றி பதினஞ்சு ஆஃப்டர் வந்து சில போஸ்டிங் ஐம்பத்தாறு அறுபத்தி நாலு அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் உங்கள் குவாலிஃபிகேஷன் எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நீங்கள் Apply பண்ணலாம். அதுக்கு ஆஃப்டர் ஏஜ் லிமிட்டட் அப்படின்னு பார்க்கும்போது லாஸ்ட்டாக முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி நாலு, முப்பத்தி ஏழு வரை கொடுத்துருக்காங்க. பட் அதர் கேட்டகிரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஏஜ் லிமிட்டட்ஸ் கிடையாது அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஸ்பெசிஃபிக்காக இதுக்கு எல்லா பேருமே எலிஜிபிள், டிகிரி ஃபினிஷ் பண்ண ஆஃப்டர்ஸ் எல்லாமே. ஸோ எக்ஸாம்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது first Tamil exam three hundred marks இருக்கும். ஸோ ஆல்ரெடி நான் ஷேர் பண்ண மாதிரி முனிசிபாலிட்டியை மெயின்டைன் பண்ணி த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் மார்க்ஸ்க்கு இருக்கும் தமிழ். ஸோ தமிழ், ஆங்கிலம், சமஸ்கிருதம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஆஃப்டர் வந்து அவங்கவுங்க டிகிரிக்கு ரிலேட்டடாக எக்ஸாம்ஸ் நடக்கும். ஸோ சேம் ஸோ சில கேட்டகிரிஸ் வந்து தமிழ்லையும் கொஸ்டின் அவைலபிளாக இருக்கும், இங்கிலீஷ்லேயும் இருக்கும். ஸோ சில பேருக்கு ஒன்லி இங்கிலீஷ் மட்டும் அப்படின்றத மெஷர் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு ஆஃப்டர் Apply ப்ராசஸில் வந்து இந்த ஃபோட்டோ இந்த சைஸ் இருக்கணும் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ப்ராசஸிங் இருக்குது. ஸோ Apply பண்ண போகிற ஃபீஸிங் மெத்தட் அப்படின்னு பார்க்கும்போது ஹண்ட்ரட் ருபி தான். பட் மித்தவங்களுக்கு பேமெண்ட் இல்லை அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது அதர் கேட்டகரிஸ்க்கு. இப்போ நம்ம ஜாப் எழுத போகிற எக்ஸாம் பார்க்கும்போது வந்து டூ டிஸ்ட்ரிக்ட்டை நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். எக்ஸாம் சென்டர் எங்கே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு டூ டிஸ்ட்ரிக்டை சூஸ் பண்ணிக்கலாம். நியர்பை நீங்கள் எதுவோ அது வந்து நமக்கு சூஸ் பண்ணி வச்சுக்கலாம். ரெண்டு எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பேன். இதில் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் அவங்களுக்கு ஏற்ற கோட் அண்ட் ஷெட்யூல் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதாவது என்னென்ன படிக்கணும். தமிழில் மொத்தம் முப்பத்தேழு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க, பிரித்தெழுது சேர்த்தெழுது அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்துக்கலாம். அதுக்கு ஆஃப்டர் வந்து இப்போ நீங்கள் ட்ரிபிள் இ அப்படின்னா அவங்களோட கோடில் மொத்தம் பத்து சப்ஜெக்ட் கொடுத்துருப்பாங்க, பத்து யூனிட்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த பத்து யூனிட்டை மெயின்டைன் பண்ணணும்னா நமக்கான ப்ராசஸிங் ஓவர். ஸோ அதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தம் நூற்றி தொண்ணூத்தாறு பேஜஸ் கொடுத்துருப்பாங்க பிடிஎஃப்ல. ஸோ சிலபஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஒரு ஃபிஃப்டிக்கு மேலே ஹையஸ்ட்டாக இருக்குது.
ஸோ இப்போ நம்ம எக்ஸாம் எழுத போகிறது பார்க்கும்போது கம்ப்யூட்டரில் தான் எழுத போகிறோம். ஸோ கம்ப்யூட்டர் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது சில பேருக்கு தயக்கமாக கூட இருக்கலாம். பட் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. பேசிக் வந்து கம்ப்யூட்டர் ஒர்க் பண்ண தெரிஞ்சிருந்தால் போதும். இதில் வந்து எஸ்ஆர் நோ டைப் தான் நம்ம சூஸ் பண்ண போகிறோம். ஸோ லாகின் ஆஃப்டர் நமக்கான கொஸ்டின்ஸ் வரும்போது நம்ம எஸ்ஆர் நோவா அப்படின்றத டிக் தான் பண்ண போகிறோம். ஸோ வேறு எந்த ப்ராசஸும் இல்லை. அதுக்கு ஆஃப்டர் வந்து லாகின் ப்ராசஸ் பண்ணி எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே அவங்க கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து எக்ஸாமில் ப்ரீவியஸ் போகணுன்னா ப்ரீவியஸ் போய்க்கலாம், நெக்ஸ்ட்டுனா நெக்ஸ்ட் அமைக்கலாம். பட் சப்மிட் கொடுத்துட்டோன்னா எந்த வித சேஞ்சஸும் பண்ண முடியாது. ஸோ அதை ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. மற்றபடி வந்து இது ஒரு சூப்பர் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ முனிசிபாலிட்டி எழுதுன ஒன் மந்த் ஆஃப்டருக்குள்ளவே இந்த ஒரு எக்ஸாம்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இப்போ படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இனிமேல் நமக்கு டைம் இருக்குது ஒரு மந்த். ஸோ முடிஞ்சால் நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த ஜாப் அச்சீவ் பண்ணலாம். ஏன்னா சிலபஸ் அவங்க ஆல்ரெடி கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இருக்க போகுது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எந்த வித டவுட்டாக இருந்தாலும் கமெண்டில் கேளுங்க. இதை பற்றின இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணுங்கள்.